விஜய் டிவியில் வந்து குக்கு வித் கோமாளின்ட்டு ஒரு ப்ரோக்ராம் போயிட்டு இருக்கிறது. அது வந்து இப்போது பிரியங்கா மணிமேகலைக்கும் வந்து சண்டையாக போயிட்டு இருக்கு வர்றது. இதில் வந்து யார் மேலே தப்பு, யார் ஜெயிப்பாங்க, நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க?
சார், உங்களுக்கு ஒரு வேலையே இல்லையா? ஆ, ஏதோ உருப்படியாக ஏதாவது பேசுங்க, உருப்படியாக ஏதாவது கேளுங்க, சொல்லலாம்.
ம்.
பிரியங்கா யார், மணிமேகலை யார், அவங்களுக்கு நமக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? மீடியாக்காரருக்கு தேவையில்லாமல் ஒரு நேரம் குழப்பு போகணும், அதுக்காக ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. ஒன்று இதோடு பிச்சை எடுத்து சாப்பிடலாம். இது மறைமுகமாக ஜனங்களை தீமை செய்கிற மாதிரி தான்.
சார்
பிரியங்கா பெரிய ஆளாக இருந்தா, மணிமேகலை பெரிய ஆளாக இருந்தேன்னா நாட்டுக்கு ஏதாவது ஆக போதா, இல்லை சமுதாயத்துக்கு எதனா ஆக போதா?
சார் சார் டென்ஷன் ஆகாதீங்க சார், டென்ஷன் ஆகாது.
ஆ, இல்லையே. ஏதாவது கேள்வி நல்ல கேள்வியாக கேட்டால் பரவாயில்ல. இந்த ஒரு ப்ரோக்ராமே கோமாளி ஆகிற ப்ரோக்ராம். இந்த குக் வித் கோமாளியில் பார்க்குறவங்களாம் கோமாளி. இதெல்லாம் ஒரு ப்ரோக்ராம். இதுக்கு நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு ஒரு பட்டிமன்றம் வேறு. இது பட்டிமன்றம் வந்து பாட்டிமன்றம் வரைக்கும் போகுது இன்னைக்கு.
யாருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க சார்?
எரியிற கொல்லியில் எந்த இதுதான் சப்போர்ட் பண்ணினா போகுது. நாளைக்கு ஏதாவது தமிழ்நாட்டுக்கு நல்லது நடந்த போதா, இந்தியாவுக்கு ஏதாவது நடக்க போதா, இல்லை அமெரிக்கா காசா போகிற இஸ்ரேல் போகிற நின்றுட போதா? உருப்படியாக ஏதாவது இதில் என்ன சொல்லி யாருக்கு என்ன பதிய போகுது? நீங்கள் கூட இதெல்லாம் கேள்வியே கேட்காதீங்க.
ஆனால் வந்து மக்கள் வந்து இந்த மாதிரி விஷயத்தை தானே விரும்பி பார்க்குறாங்க.
பார்க்கறாங்கல்ல, பார்க்க வச்சுட்டாங்க. பிரியங்காவே மணிமேகலை அவங்க யார் பெரிய ஆளு நமக்கு என்ன வந்துச்சு? அதனால பிரியங்கா யார் ஒரு வயசான கேள்வியாக இருந்தால் பார்ப்பாங்களா? மணிமேகலை ஒரு ஐம்பது வயசு பாட்டி இருந்தால் பார்ப்பாங்களா? ஒரு ஐம்பது வயசால போட சொல்லி ப்ரோக்ராம் நடத்த சொல்லுங்க பார்க்கலாம்.
டிவி சினிமா பிரச்சனைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஊடகங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
அதுதான் நான் முதல்ல சொன்னேனே, கையேந்தி சாப்பிடல.
ம். விஷயத்தை தானே அவங்க எடுத்து போடுறாங்க, அதுதானே மக்கள்.
ஆமாம், அதனால தான் பொண்டாட்டி புருஷன் நம்ப மாட்றான், புருஷன் பொண்டாட்டி நம்ப மாட்றான், அண்ணன் தங்கச்சி நம்ப மாட்றான், தங்கச்சி அண்ணன் நம்ப மாட்றான். யார் எப்போ யார் கொலை பண்ணுவாங்கன்னு எல்லாருமே ஒரு வில்லித்தனமாகவே பார்த்துட்டு இருக்காங்கல்ல.
Social Trend பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.